பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 119, இறைவார்த்தை 136. உமது திருச்சட்டத்தை பலர் கடைபிடிக்காததைக் கண்டு என் கண்களினின்று நீர் அருவியாய் வழிந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே புதியதோர் ஆற்றலோடும் வல்லமையோடும் நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவும் எங்களோடு நீர் வழி நடக்கவும் எங்களை அரவணைத்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமது வல்லமைமிக்க கரங்களை புயத்தை எங்கள் மீது நீர் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் கண் விழித்து எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய மூதாதையர்களோடு இருந்ததை போல் இந்த நாட்களிலும் எங்களோடு கூட இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய தாய் தகப்பனுடைய திருமுகத்தை பார்க்க இந்த நாளிலும் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு தாயாக தகப்பனாக இருந்து நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் எங்களுக்கு வெற்றி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து ஞானமுள்ள பிள்ளையாய் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை விட்டு வழி விலகி சென்ற ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை மீண்டும் உமது பாதத்தில் நீர் திருப்பி அழைத்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், உமது திருமுகத்தை பார்க்க நாங்கள் எவ்வளவு கஷ்டத்தோடு இருக்கின்றோம். பாவம் நிறைந்த உள்ளத்தோடு இருக்கிறவர்கள் என் ஆண்டவரை தரிசிக்க முடியாது என்பவற்றை உணர்ந்து இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவும் பொழுது நாங்கள் தூய்மை அடைந்து உன்னதொரு வாழ்க்கை வாழ எங்களை பலப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கும் பொழுது உண்மையிலே நாங்கள் பலன் அடைந்து என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை புரிந்து கொண்டு நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர் உமது வார்த்தைகளின் வழியாக.
ஏனென்றால் நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம், என் வார்த்தைகள் எல்லாம் நேர்மையானவை, உருட்டும் புரட்டும் அவற்றில் இல்லை என்று. ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகள் அனைத்துமே நேர்மையானது. உமது வார்த்தைகளில் உருட்டு புரட்டு இல்லை. உமது வார்த்தைகள் பலன் மிக்கது, உமது வார்த்தைகள் ஆற்றல் மிக்கது. உமது வார்த்தைகளினால் மட்டுமே இந்த உலகம் இன்றும் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. எவ்வளவோ தவறுகளை செய்த பொழுதும், இயற்கை வளங்களை நாசப்படுத்திய பிறகும், என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலும் கூட என் ஆண்டவருடைய கிருபையும் பலனும் எங்களை சூழ்ந்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எங்களை பலப்படுத்தும் ஆவியானவரே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கல்வாரி பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உம்மால் மட்டுமே எங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும். உமது உடலில் இருந்து அந்த ஒரு சொட்டு ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டால் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் குணமடைந்து விடுவோம். ஏனென்றால் எபிரேயர் 4:12 சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்று. ஆம் தகப்பனே, ஆற்றல் மிக்க உமது வார்த்தைகளை நாங்கள் கடைபிடிக்கின்றோம். உயிருள்ள உமது வார்த்தைகளை நாங்கள் சிந்தித்து பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து ஆற்றல் மிக்க அந்த ஆற்றலை தரும் பொழுதுதான் நாங்கள் பலன் அடைந்து எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடிகின்றது. ஆண்டவரே, திருப்பாடல்கள் 119:50 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உமது வார்த்தை எங்களுக்கு வாழ்வளிக்கிறது என்று. ஆம் தகப்பனே, வாழ்வளிக்கும் வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றீர், ஆற்றல் மிக்க வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றீர், அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றீர். உமது வார்த்தைகளை தியானிக்க தியானிக்க, வாசிக்க வாசிக்க எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பாவங்களும் நோய்களும் குணமாவதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த அதிகாலையிலே என் ஆண்டவர் எனக்கோடு பேச மாட்டாரா? ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரா? என் ஆண்டவர் என்னோடு பேசும் பொழுது என்னுடைய ஆத்துமா குணம் அடையுமே, என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் மாறுமே என்கின்ற எண்ணத்தோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்திருக்கின்றீர், அதிசயங்களை செய்திருக்கின்றீர், நீர் அவர்களை பலப்படுத்தி இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பதை இப்பொழுது உணர்கிறேன் என்று சொல்லி இந்த அதிகாலையிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக, வேதனை எடுத்து மாற்றிடுவீராக, குற்ற பழிகளை அப்புறப்படுத்திடுவீராக, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சமாதான கேட்டை எடுத்து மாற்றிடுவீராக, சாத்தானுடைய தொந்தரவுகளை அப்புறப்படுத்திடுவீராக, பிள்ளைகளுக்கு எதிராக வைத்திருக்கக்கூடிய செய்வினைகளையும் பில்லி சூனியங்களையும் இயேசுவின் பரிசுத்த நாமத்தினால் இந்த நேரத்திலே மாறி போக வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ நீர் இரக்கம் உள்ள தெய்வமாக இருக்கின்றீர். உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்கின்றீர். உமது பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆற்றலையும் பலத்தையும் கொடுக்கின்றீர். இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் தன்னுடைய குடும்பங்களை ஒப்புக் கொடுத்து தன்னுடைய குடும்பங்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ, பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர வேண்டுமாயும் ஆண்டவரே, பிரித்தவர்கள் மனம் மாற வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இராணுவ பணியில் ஈடுபட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மலை பிரதேசம், பனி பிரதேசம், புயல் பிரதேசம் என்று பாராதபடி இரவும் பகலும் ஒவ்வொரு நாட்டையும் பாதுகாப்பதற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீரர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொரு நாளுமை நோக்கி அமர்ந்து என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து பாதுகாப்பையும் பலத்தையும் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாட்டையும் பாதுகாப்பார்களாக. என் ஆண்டவருடைய வல்லமை அவர்களுடைய நடுவிலே கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே ஆற்றலை கொடுக்கக்கூடிய தெய்வம், நீரே வல்லமையை கொடுக்கக்கூடிய தெய்வம், நீரே பலப்படுத்தக்கூடிய தெய்வம். அவர்களுக்கு உமது பலன் வேண்டும் ஆண்டவரே. தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியையும் தன்னுடைய தாய் தகப்பனையும் விட்டு வைத்து ஆண்டவரே பணி செய்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வந்துவிடாதபடி, சாத்தானுடைய கொடுமைகள் வந்துவிடாதபடி அவர்கள் பாதுகாக்கவும், ஒவ்வொரு நாடும் அமைதியை நோக்கியே கடந்து செல்லவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண் முன்பாக வைத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு பலத்தையும் ஒவ்வொரு நாடும் அதை புரிந்து கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. என் ஆண்டவரால் எல்லாம் கூடும் என்பதை அறிந்திருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நாங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் ஐசியூவில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் போன்ற பொல்லாப்பான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோய்களினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே இந்த ஒவ்வொரு நாளும் அறுவை சிகிச்சைக்காக தன்னையே அவர்கள் கையளித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்க முடிகின்றது. ஐயோ, என்னுடைய கரங்களில் பணம் இல்லையே, மருத்துவ செலவு அதிகமாய் ஆகிறது, நான் என்ன செய்வேன் என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் சந்தித்து அவர்களுக்கு மருத்துவர்கள் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்றும் என்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் உமது மகனுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்ததை போல நாங்களும் கீழ்ப்படியக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.